தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
الحمد لله رب العالمين. اللهم ربنا لك الحمد ولك الشكر ولك النعمة يا الله يا رحمن يا رحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا وشفاء من كل داء يا رب العالمين. اللهم آت أنفسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها يا رب العالمين. اللهم ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. اللهم إنا نسألك بجاه النبي المصطفى برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك أن تفرج عنا الكرب والهموم والمحن والغموم، وأن تبلغ بها مطالبنا وآمالنا، وتكحل بها أعمالنا، وتكحل بها أبصارنا. اللهم حسن أخلاقنا ووسع أرزاقنا وطول أعمارنا ودمر ديارنا واغفر ذنوبنا يا رب العالمين. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ما كان لنا خيرا في ديننا ودنيانا افتح لنا أبوابه ويسر لنا أسبابه، وما كان لنا شرا في ديننا ودنيانا أغلق علينا أبوابه وعسر علينا أسبابه يا رب العالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. கருணையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், யா ரஹ்மர் ராஹிமீன், எங்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், உலக முஸ்லிம்கள் அனைவர், உஸ்தாத்மார்கள் அனைவர் செய்த பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. கருணையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், யா ரஹ்மர் ராஹிமீன், இந்த உலகத்தில் நாங்கள் நிறைய நிறைய பாவங்களை செய்திருக்கிறோம் ரஹ்மானே. அந்த பாவங்களை எல்லாம் உன்னுடைய பேரருளாலும் பெருங்கருணையாலும் யா அல்லாஹ் மன்னித்து மறைத்து எங்களுக்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. கிருபையில் ரஹ்மானே, யா அல்லாஹ், இந்த உலகத்தில் நாங்கள் தெரிந்து செய்த, தெரியாமல் செய்த, பகிரங்கமாக செய்த, இரகசியமாக செய்ய செய்த சிறிய பெரிய பாவங்கள் உட்பட அனைத்து பாவங்களையும் உன்னுடைய பேரருளால் மன்னித்து அருள் புரிவாயாக. கிருபையில் ரஹ்மானே, யா அல்லாஹ், நாளை உன்னுடைய சமுதாய சமூகத்தில் நாங்கள் வருகின்ற போது பாவம் இல்லாத, பாவம் செய்யாத, பாவமே மன்னிக்கப்பட்டவர்களாக வருகின்ற நசீபை எங்கள் அனைவருக்குமே தந்தருள்வாயாக. கிருபையில் ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்து பேண வளர்த்த பெற்றோர்களுக்கு யா அல்லாஹ் கிருபை செய்வாயாக. இந்த உலகத்தை விட்டும் அவர்கள் மறைந்திருந்தால் யா அல்லாஹ் அவர்களுடைய மறுமை மண்ணறை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் யா அல்லாஹ் உயர்ந்ததாகவும் சிறந்ததாகவும் ஆக்கியருள்வாயாக. கிருபையில் ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாத்மார்களுக்கெல்லாம் நீ மிக சிறந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தருள்வாயாக. கிருபையில் ரஹ்மானே, யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழும் காலம் அனைத்திலும் உன்னை நினைத்து வாழக்கூடிய, உன்னை நினைத்து உன்னுடைய நினைப்பிலேயே வாழக்கூடிய நல்ல நசீபை எங்கள் அனைவருக்குமே தந்தருள்வாயாக. கிருபையில் ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் வணக்கங்கள் அனைத்தையுமே உயிரோட்டுள்ள உயிரோட்டமுள்ள வணக்கமாக ஆக்கியருள்வாயாக. ரூஹானியத்தான வணக்கமாக ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், உனக்கு பிடித்தமான வணக்கங்களாக எங்களுடைய வணக்கங்களை ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மனதை சுத்தப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மனதை பரிசுத்தப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மனதை அழுக்கில் இருந்து யா அல்லாஹ் எல்லா விதமான அழுக்கிலிருந்தும் அவதூறிலிருந்தும் யா அல்லாஹ் நீ பரிசுத்தப்படுத்தி யா அல்லாஹ் நீ அதை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எந்த துஆவை இந்த சபையில் கையேந்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோமோ அத்தனை துஆக்களையும் யா அல்லாஹ் எங்களுக்கு நிறைவேறச் செய்வாயாக. எங்களுடைய கரங்களை வெறுமனே தட்ட தட்டி விடாமல் யா அல்லாஹ் அதை கபூல் செய்து அவற்றுக்குரிய எல்லா பலன்களையும் முழுமையாக தந்தருள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த சபைக்காக ஓதப்பட்டிருக்கின்ற அனைத்து குர்ஆன்களையும் யா அல்லாஹ், இந்த சபைக்காக ஓதப்பட்டிருக்கின்ற அனைத்து ஸலவாத்துகளையும் யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. இங்கே ஓதப்பட்டிருக்கின்ற அனைத்தையும் கபூல் செய்து அதனுடைய நன்மைகளை உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரிசுத்த ரூஹுக்கும் மற்றும் உண்டான அம்பியாக்கள், அவுலியாக்கள், அகல பைத்துகள், புனித சஹாபாக்கள், நல்லோர்கள், நல்லடியார்கள் அனைத்து அர்வாகளுக்கும் அதனுடைய சவாபுகளை முழுமையாக சேர்த்தருள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், நாளை மறுமையில் நாங்கள் வெற்றி பெற்ற மக்களாக எங்களை ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், இறுதி வரைக்கும் உன்னை நினைத்து வாழக்கூடிய உன்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டே வாழுகின்ற நல்ல மக்களாக எங்களை ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், ஆன்மீக விஷயத்தில் யா அல்லாஹ் நாங்கள் பொடுபோக்குத்தனமாக இருக்கிறோம் ரஹ்மானே, கவனமில்லாமல் இருக்கிறோம் ரஹ்மானே, எங்களை மன்னித்து யா அல்லாஹ் அந்த ஆன்மீகத்தின் முழுமையாக நுழைந்து உன்னை அறியக்கூடிய வாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், உன்னை முழுமையாக அறிந்து வணங்கக்கூடிய நல்ல பெரிய நசீபுள்ளவர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற எல்லா பலாய் மசீகத்தை எட்டும் இந்த சமுதாயத்தை பாதுகாத்தருள்வாயாக. உலக மக்களை பாதுகாத்தருள்வாயாக. எங்கெங்கெல்லாம் முஸ்லிம்கள் இஸ்லாமிய சமுதாயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ மிக பெரும் உதவியை செய்வாயாக, நெருக்கமான சமீபமான உதவியை செய்வாயாக. அவர்களை பாதுகா பாதிப்பிலிருந்து நீ பாதுகாத்தருள்வாயாக. குறிப்பாக ரஹ்மானே, பலஸ்தீன் காசா பகுதியிலுள்ள மக்களுக்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வாயாக. எதிரிகளுடைய பிடியில் இருந்து அவர்களை பாதுகாத்தருள்வாயாக. அவர்களை தாக்குகின்ற அவர்களுக்கு கொடுமை செய்கின்றவர்களுக்கு நேர்வழியை காட்டுவாயாக. அதிலிருந்து அவர்களுக்கு மீட்சியை கொடுப்பாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த நாட்டில் வாழுகின்ற அனைத்து மக்களும் ஒன்றுபட்டு சகோதரத்துவ சகோதரர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு ஏற்படுகின்ற எல்லா விதமான இடையூறுகளும் முஸ்லிம்களை எந்த விதத்திலும் பாதிக்காதவாறு எங்கள் அனைவரையுமே நீ உன்னுடைய பாதுகா பேரருளால் பாதுகாத்தருள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் விபத்துகளை விட்டும் நோய் நொடிகள், கந்திஷ்டிகள், வஞ்சனைகள், சூனியங்கள், பொறாமை குணங்கள் அனைத்து கெடுதல்களை விட்டும் எங்கள் அனைவரும் எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் முழுமையாக உன்னுடைய பேரருளால் பாதுகாத்தருள்வாயாக. பேரருளாளனே, பெருங்கொடையாளனே, எங்களை உன்னுடைய பேரருளால் பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வாயாக. இந்த உலகத்தில் மன நிம்மதியுடன் வாழ்வதற்கு தேவையான அனைத்து நலன்களையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தொழிலிலும் வியாபாரத்திலும் பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய உடல் உடல் ஆரோக்கியத்திலும் பரக்கச் செய்வாயாக. எங்களுடைய பிள்ளைகளின் கல்வியிலும் பரக்கச் செய்வாயாக. இந்த சமுதாயத்தில் மேலோங்கி நிற்கக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையுமே ஆக்கி அருள்வாயாக. எங்கள் அனைவருக்கும் நீடித்த ஹயாத்தை நிறைந்த ஆஃபியத்தை தருவாயாக. எங்களுடைய ஹயாத்திலும் ஆஃபியத்திலும் பரக்கச் செய்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ் யா அர்ஹமர் ராஹிமீன், எங்களுக்கு உன் புறத்திலிருந்து விசாலமான ரிஸ்கை தருவாயாக. தட்டுப்பாடு இல்லாத ரிஸ்கை தருவாயாக. கடன் இல்லாத பெருவாழ்க்கையை தந்தருள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ் எங்களுடைய யா அல்லாஹ் எங்களுடைய விவசாயிகள், எங்களுடைய முதலீடு செய்தவர்கள் பொருளாதாரத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவருடைய பொருளாதாரத்தை தாராளமயமாக ஆக்கி அருள்வாயாக. அவருடைய பொருளாதாரத்தில் மிகுந்த பரக்கத்தை செய்தருள்வாயாக. வியாபாரிகளுக்கும் யா அல்லாஹ், தொழிலாளர்களுக்கும் யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். அவருடைய கஷ்டங்களை நீக்குவாயாக. அவர்கள் கடனில் சிக்கிக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே, அந்த அந்த சீரடியெல்லாம் நீ தீர்த்து யா அல்லாஹ் கடனிலிருந்து அவர்களை பாதுகாத்தருள்வாயாக. அவர்களுக்கு புறத்திலிருந்து விசாலமான ரிசுக்கை தாராளமாக கொடுத்தருள்வாயாக. கிருபையில் ரஹ்மானே, இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உன்னுடைய உன்னை உன்னுடைய நினைப்பிலேயே வாழ்ந்து அந்த நினைப்பிலேயே யா அல்லாஹ் இந்த உலகத்தை விட்டும் மறையக்கூடிய நல்ல பாக்கியத்தை தந்தருள்வாயாக. கிருபையில் ரஹ்மானே, எங்களுடைய ஷேகுமார்களுடைய படி அடிபணிந்து அவர்களுக்கு கீழ்ப்பணிந்து நடக்கக்கூடிய நல்ல மக்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ் யா அர்ஹமர் ராஹிமீன், இங்கே நாங்கள் எந்தெந்த நோக்கங்களை எல்லாம் மனதில் வைத்திருக்கிறோமோ அத்தனை நோக்கங்களையும் அறிந்த ரஹ்மானே, எங்களுடைய நோக்கங்களை பரிபூர்ணமாக நிறைவேற்றி அருள்வாயாக. எங்களுடைய நாட்டங்களை பரிபூர்ணமாக நிறைவேறச் செய்வாயாக. நாங்கள் தொட்ட காரியங்களை எல்லாம் துலங்கச் செய்வாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு தடைபட்டு கொண்டிருக்கின்ற காரியங்களை எல்லாம் இலகுவாக சீக்கிரமாகவே நடந்தேறக்கூடிய நல்ல பாக்கியத்தை தந்தருள்வாயாக. கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த துஆவை உன்னை முன்னிறுத்தி உன்னுடைய ஜாகை முன்னிறுத்தி நாங்கள் கேட்கிறோம். உன்னுடைய பெரும் கருணையினாலும் அருமை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரக்கத்தினாலும் நல்லோர்கள் நல்லடியார்கள் அனைவருடைய பொருட்டினாலும் யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்து எங்கள் அனைவருக்கும் நிறைவான பாக்கியம் நிறைந்த நல்வாழ்க்கையை தந்தருள்வாயாக. ரப்பனா துமிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.